நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த மீனாட்சி அம்மாள் நினைவாக கண்ணப்பன் அவரது காலையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் S R Pattanam V K K நண்பர்கள் மறைக்காலை புகழ் வீரர்கள் உடனடியாக தங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் S R Pattanam V K K நண்பர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி, தயவு செய்து உள்ள யாரும் அனுமதி இல்லை. ஐடி கார்டு கொடுத்திருக்காங்க, பேட்ச் பாஸ் கொடுத்திருக்காங்க. அந்த பாஸ் உள்ள மட்டுமே உள்ள அனுமதி. யாரும் வருத்தப்படாதீங்கன்னு கோவிச்சுக்கிறாதீங்க. தயவு செய்து பாஸ் இருக்கிறவங்க மட்டும் உள்ள வாங்க, மற்றவங்க யாரும் உள்ள வராதீங்கன்னு. டீம் கேப்டன் பதிவு வரும்போது ஒரு ஆள் வாங்க, மாட்டு உரிமையாளர் வரும்போது ஒரு ஆள் வாங்க. தயவு செய்து மற்ற ஆளுங்க வெளியில எந்திரிச்சு போருங்க. காவல்துறை உங்களை வெளியேற்றுறதுக்கு முன்னாடி நீங்களே போயிட்டீங்கன்னா நல்லது. எல்லாருக்குமே பாஸ் கொடுத்திருக்காங்க, அந்த பாஸ் உள்ளவங்க மட்டுமே அனுமதி. தயவு செய்து மற்றவங்க வெளியில போயிருங்க, வருத்தப்படாதேன்னு விழா கமிட்டியினுடைய அன்பான வேண்டுகோள். அரசு அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடம், அதுல யாரும் இருக்காதீங்க. அதே மாதிரி பத்திரிகை துறை ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு இடம் ஒதுக்கி இருக்காங்க. தயவு செய்து அந்த அரசு அதிகாரிகள் இருக்கிற இடத்துல யாரும் போய் உட்காந்துடாதீங்க. பாஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் அனுமதி. உள்ள தயவு செய்து யாரும் வந்துடாதீங்க.
பாஸ் கொடுத்துருக்காங்களா அதுக்கு? பாஸ் கொடுத்துருக்காங்களா ஒருத்தருக்கும்?
சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் மறைக்காலை புகார் வி கே கே நண்பர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் புளியங்குடிப்பட்டியைச் சேர்ந்த மீனாட்சி அம்மன் நினைவாக கண்ணப்பன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் S R Pattanam V K K நண்பர்கள் தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேலமாகாணம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சாமி தரிசனம் செய்துவிட்டு கோயில் காலை தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ளது. தயவு செய்து சுற்று வட்டார பொதுமக்கள் பெரியவர்கள் அனைவரும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை கண்டுகளித்து சிறப்பு செய்யுமாறு மேலமாகாணம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சாமி கும்பிடும் நிகழ்ச்சி முடிந்தவுடன் தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவில் காலை.
இருபத்தி ஏழாம் ஆண்டாக நடைபெற இருக்கிற இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு விழாவிற்கு மாடு கொண்டு வந்திருக்கிற மாட்டினுடைய உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் மஞ்சு விரட்டு ஆர்வலர்களையும் விழாக்களின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று இன்னும் சிறிது நேரத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. எஸ் ஆர் பட்டினம் வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கண்ணப்ப மா மாட்டை வந்து வாடகை கொண்டு வந்துருங்க. கிருஷ்ணா மொபைல் கண்ணப்ப மாட்டை வாடகை கொண்டு வந்துருங்க. மாடு ரெடி, இது டைம் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இந்த முதல் நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற அமராவதி நாட்டினுடைய அம்பலம் அமராவதி கிராமத்தைச் சேர்ந்த ராம அர்ச்சனன் அம்பலம் அவர்களை மைதானத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பிப்பதற்கு வருகை புரிந்திருக்கிற அமராவதி நாட்டு அம்பலம் ராம அர்ச்சனன் அம்பலம் அவர்களை மைதானத்திற்கு வந்து.
பாஸ் வேணும் இல்லை மாமா.